சிவாய நமஹ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 மாலை 5:32 மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்கள் இந்த guru peyarchi 2024 எப்படி இருக்குது கொஞ்சம் நல்லா பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், எதை செய்தால் உங்களுக்கு இன்னும் நன்மைகள் கிடைக்கும், எதை செய்தால் அந்த அர்த்தாஷ்டம சனிலேருந்து நிவர்த்தி ஆகலாம், எல்லாத்தையும் நல்லா பார்ப்போம். படிப்படிப்படியாக பார்ப்போம், பொறுமையாக பாருங்கள். விருச்சிக ராசிக்கு பொதுவாகவே குரு பகவான் அப்படிங்கிறவர் 2ஆம் பாவத்திற்கும் 5ஆம் பாவத்திற்கும் உடையவர். இந்த 2 5 இரண்டுமே முக்கியமான ஒரு ஸ்தானங்க. இரண்டுமே முக்கியம். தனங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பேச்சிற்கு மரியாதை தரக்கூடிய ஸ்தானம், புதிய முயற்சிகளை தரக்கூடியது, நல்ல பலன்களை தரக்கூடியது, குடும்பத்தை தரக்கூடியது, நல்ல வாழ்க்கை துணை வரை தரக்கூடிய ஸ்தானம் இரண்டாவது ஸ்தானம். அதே மாதிரி 5ஆம் பாவம் காரியத்திலே வெற்றி, தெய்வ வழிபாட்டிலே நல்லதொரு நம்பிக்கை, அதன் மூலமாக நல்ல முயற்சியிலே வெற்றி, குழந்தை பாக்கியம், வம்ச அபிவிருத்தி, தொழிலிலே நல்ல முன்னேற்றம் அப்படின்லாம் 5ஆம் பாவம் ரொம்ப அவசியம். எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லா கிரகமும் முக்கியம். இருந்த போதிலும் நமது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ரொம்ப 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 முக்கியம். அதுதான் முக்கியம். அதில் இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ குரு பகவான் இது இப்போ 7ஆம் பாவத்திற்கு வருகின்றார். இதற்கு முன்னாடி 6ஆம் பாவத்தில் இருந்தார். 6ஆம் பாவத்தில் இருந்த குரு பகவான் மன சோர்வு, கொஞ்சம் தொழில் செய்யக்கூடிய இடத்திலே சுணக்கமான சூழ்நிலைகள், வீண் பிரச்சனைகள், வீணான சில பகை உருவாக்கம், சக ஊழியர்களிடம் கருத்து வேறுபாடு, கருத்து ஒற்றுமை இன்மை அப்படின்னு சில பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். அதே மாதிரி தேவையற்ற சில செலவுகளும் ஏற்பட்டிருக்கும். ஒரு செலவை எப்படி தான் கட்டுப்படுத்தணும் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க இப்போ உள்ள காலகட்டத்தில். இப்போது குரு பகவான் ஒரு நல்ல இடத்திற்கு வருகிறார், 7ஆம் பாவத்திற்கு வருகிறார். 7ஆம் பாவம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு குரு பகவான் தனதானிய சம்பத்து உயர்வுகளை தரக்கூடிய அமைப்பிலையும், வியாபாரத்திலே புதிய லாபங்களை தருவதற்கும், உறவுகள் வலிமைப்படுவதற்கும், அதேமாதிரி சகல லக்ஷ்மி கடாட்சத்தையும் தரும்படியான அமைப்புகளை உருவாக்கி தருகிறார். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இப்போ விருச்சிக ராசிக்கு 7ஆம் பாவத்திற்கு குரு வருகிறார் அப்படின்னு ஒரு பலன் பார்க்கலாம். 8ல் இருக்கார், 9ல் இருக்கார், 10ல் இருக்கார் அப்படிங்கிற ஒரு பலன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கலாம். பொதுவாகவே கோச்சார பலனை நாம் அனுசரிக்கும் போது, அதை கடைபிடிக்கும் போது, அதற்கான தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது எந்த இடத்திற்கு உடையவர் எத்தனாவது இடத்திற்கு வருகின்றார், அதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் நன்மைகள் அதிகமாக பெற முடியும். அதன் மூலமாக எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறதை ஆராய்ச்சி பண்ணோம்னா நமக்கு நல்லது. இதான் விஷயம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு குரு பகவான் 2க்கு அதிபதி, 2க்கு அதிபதி 7ஆம் பாவத்திலே வருவதனால என்ன விஷயம், என்ன நன்மைகள்ங்கிறத பார்க்கணும். முதல் விஷயம், 2ஆம் அதிபதி 7 அப்படிங்கிறது, இந்த 2 7ங்கிறது என்ன? திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம், அவ்வளோதான் விஷயம். முதல் விஷயம் திருமணம் ஆனது திருமணம். கல்யாணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவியிடையே நல்ல அன்பு ஏற்படும். பிரிந்து இருப்பவர்களுக்கு ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது உறவிலே பிரச்சனை இருக்கு, இது அல்லாமல் மறுமணம் ஏற்பட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு மறுமண சாத்தியத்தை உருவாக்கி தரும். அது விருச்சிக ராசிக்கு ஒரு சாதகமான பலன்களை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருகிறார். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த புதிய முயற்சிங்கிறது சில நாட்களாகவே தடையாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்போ சனி பகவான் வேற அர்த்தாஷ்டமத்திலே போய் கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டமத்தில் செல்லக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் தடை, கொஞ்சம் சுணக்கம், காரிய முடக்கம், உங்களை செயல்பட விடாதபடியாக தடுப்பார். நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆரம்பித்தா கூட கையை பிடிச்சி யாரும் நிறுத்துகிற மாதிரி உங்களுக்கு நிறுத்திட்டு இருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ நிவர்த்தியாகும்படியான குரு பகவான் 7ஆம் பாவத்திலே செல்லுவதனாலே 7ஆம் அதிபதி இடத்திலே 5ஆம் இடத்திற்கு அதிபதி செல்லுவதனாலே உங்களுக்கு முன்னேற்றம் உருவாகும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக ஏற்படும். செல்வாக்கு உயரும். 2ஆம் பாவாதிபதிங்கிறதுனால உங்கள் பேச்சிற்கு மரியாதை உயருங்க, குடும்பத்திலே ஆகட்டும் வெளியிலாகட்டும் எங்கேயுமே. அதே மாதிரி 5ஆம் அதிபதியாக இருப்பதனால எடுத்த காரியம் எதிலும் வெற்றியாகும். ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அதில் உடனே வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்காத காரியமாக இருந்தால் உங்களால் செய்யவே முடியாது, முதல் விஷயம். ஆனால் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதிலே வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். 5ஆம் அதிபதி 7இலே போவதனாலே வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். விருச்சிக ராசியில் பிறக்கிறீங்க, உங்கள் குழந்தைக்கு, உங்கள் பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ஏக்கத்தில் இருந்தால் அவர்களுக்கு அந்த குழந்தை பிறக்கும்.
ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது, அல்லது ஏற்கனவே எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, இப்போ அடுத்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும் அல்லது அடுத்து ஒரு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு நீங்கள் நினைத்தபடியான குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி பார்க்கும்போது புகழ் மேலோங்கும். ஐந்தாம் பாவத்தில் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு புகழ் வேணும். நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கான வெகுமதிகள் ஏற்பட வேண்டும். நம்ம உழைப்பு உழைச்சிக்கிட்டே இருக்கோம், வருமானம் இல்லைன்னா என்னங்க பண்ணுறது? அதனால் நம்ம உழைப்பிற்கு ஏற்றாற் போல வருமானம் வர வேண்டும் அல்லவா? அப்படியான வருமானத்தை குரு பகவான் இந்த பயிற்சியினாலே ஏற்படுத்துகிறார். அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பலவிதமான சங்கடங்களையும் அவர் நிவர்த்தி செய்கிறார். அதாங்க முக்கியம். அதனால் ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை மறைமுகமாகவும் இருக்கலாம் அல்லது நேர்முகமாகவும் இருக்கலாம், உங்களுக்கு நிச்சயமாக வழங்குவார். இது ஒன்றும் மாற்றமே இல்லை. அதே மாதிரி குரு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, குரு பகவான் இப்போ 7ல் இருக்கார் விருச்சிகராசிக்கு, இப்போ அல்லது ஏற்கனவே 6ல் இருந்தார், அல்லது 12க்கு வராரு, 2ல் இருக்கார், அல்லது வந்து 8ல் இருக்கார், மறைகிறாரு, 10ல் இருக்கார், எதில் இருந்தாலும் சரிதான். எதில் இருந்தாலும் குரு பகவான் தனது பார்வையினாலே நன்மையை மட்டும்தான் செய்வார். அதுதான் குரு பகவானுக்கான சிறப்பே. அதுதான் ஒரு ஆசிரியருக்கு வந்து எப்படி மாணவர்களுக்கு நல்லதை செய்யணும்னு ஆசைப்படுகின்றாரோ அதே மாதிரி தான் குரு பகவானினுடைய பார்வை எந்த இடத்தில் இருந்தாலும் நன்மையை மட்டும்தான் செய்யும். அப்படியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வை என்ன நன்மையை கிடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் தெளிவாக. குரு பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு நேர் பார்வையாக, அதாவது சமசப்தமம் எப்படி ஒரு பார்க்குறோம்னா 180 டிகிரி பார்க்குறோம் இல்லையா, அப்படியான அந்த நேர் பார்வையாக பார்க்கின்றபடியினாலே அந்த குரு பகவான் வந்து விருச்சிக ராசி உங்கள் ராசியை தான் பார்க்குறார். விருச்சிக ராசி தான் நேர் பார்வையான பார்வை பெறுகின்றதுனால உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். உழைப்பு அதிகரித்தா போருமாங்க, அதுக்கு உண்டானபடி வெகுமதி வேண்டாமானா அதுவும் அதிகரிக்கும். உடல் உபாதைகள் குறையும். நம்ம வந்து ஏற்கனவே உடலில் இருக்கக்கூடிய சோர்வு நிலை, உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, மன சோர்வு, இதை செய்யணுமா செய்யணுமான உடம்புல உங்களை அறியாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சலிப்பு தன்மை, இது எல்லாமே மாறி புதிய உற்சாகத்துடன் நீங்கள் செயல்பட போறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் செயல்பட பட பட வெகு நாட்களாக தாமதமாகி கொண்டிருக்கக்கூடிய வெற்றி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர்வு நிலை உங்களுக்கு தாமாக கையில் வந்து கிடைக்கும். அது உங்களுக்கு கிடைத்தவுடன் புதிய உற்சாகத்துடன் பல செயல்களிலே ஈடுபடவிருக்கின்றீர்கள். வருமானம் அதிகரிக்கும். அப்படியான பல நன்மைகள் சமசப்தம பார்வையினாலே குரு பகவான் உங்களை நேராக பார்ப்பதினாலே வரவிருக்கின்றது. அதே மாதிரி குரு பகவானுக்கு விசேஷ பார்வை, 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை அப்படின்னு ரெண்டு பார்வை, சரியா 120 டிகிரியில் அப்படி வித்தியாசம் வரும் ரெண்டுக்கும். அப்படியான அந்த பார்வையினால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியான நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் அவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் பாவத்தை பார்க்கின்றார். விருச்சிக ராசிக்கு கன்னி ராசி 11ஆம் வீடு. அப்படியாக அந்த 11ஆம் வீட்டை குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையினால் பார்ப்பதனாலே பதவி உயர்வு ஏற்படவிருக்கின்றது. அதாவது நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அதற்குண்டானபடியான ப்ரமோஷன் கிடைக்கலை அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கலாம் இல்லையா? அந்த ஏக்கங்கள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து ப்ரமோஷன்கள் கிடைக்கும், தொழில் லாபம் அதிகரிக்கும், வீடு, நிலம், வாகனம், உல்லாசமான ஒரு வாழ்க்கை, லக்ஸூரியான ஒரு லைஃப் ஸ்டைல் அனுபவிப்பது அப்படின்னு ஒரு பல விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியினாலே நடைபெறவிருக்கின்றது. பல நல்ல பலன்களை அனுபவிக்கவிருக்கின்றார்கள். அதே மாதிரி குரு பகவானினுடைய 9ஆம் பார்வையினாலே உங்களது 3ஆம் பாவம் பார்வை பெறுகிறது. இதனால் என்ன அப்படின்னா காரிய தாமதமாகிக் கொண்டே இருக்கக்கூடிய பல விஷயங்கள் அவைகள் உங்களுக்கு சாதகமான முறையிலே விறுவிறுப்பான முறையிலே திடீர்னு நடக்கும். சகோதர சகோதரியிடம் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருந்தால் அந்த மனஸ்தாபங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கும் உங்களுடைய கீழ் அதிகாரி, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வேலை ஆட்கள் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால், அல்லது நீங்கள் இந்த வேலைக்காரன் உங்களுக்குன்னே தேடி பிடிச்சி ஏதாவது பிரச்சனையை இழுத்துட்டு வராங்க அப்படின்னு ஒரு நினைத்து கொண்டிருந்தால் அவைகள்லாம் மாற்றமாயிடைந்து வேலையாட்களால் உங்களுக்கு நன்மைகள் சர்வ நிச்சயமாக ஏற்படும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு விசாகா நட்சத்திரம் விருச்சிக ராசி 4ஆம் பாதம் விசாகா நட்சத்திரம், அவங்க விருச்சிக ராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த guru peyarchi 2024 அப்படிங்கிறது தனதானிய சம்பத்துகளை அதிகரிக்கும்படியான ஒரு குரு பயிற்சியாக அமைகிறது. அதே மாதிரி தான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசிகள் பிறந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு, பணி செய்யக்கூடிய இடத்திலே மனதிற்கு ஒரு திருப்தி ஆகியவைகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு தனதானிய அபிவிருத்திகள் ஏற்படும். முக்கியமாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் குரு பகவானை நன்கு உணர்ந்து அவரை வழிபாடு செய்தாங்கன்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குரு பகவானை முதல்ல நன்கு உணர வேண்டும். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்று ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 100 மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி 12 மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் 3ல் 1 பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா நம்ம பூமியை விட 100 மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது. அதனால் பூமிக்கு பல வகையிலே அது ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா? அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும், மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், மீனம், யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். இப்படியாக இந்த விருச்சிக ராசிக்காரங்க குரு பகவானை வழிபாடு செய்தார்களேயானால் பல நன்மைகளை அடைவார்கள். மேலும் இந்த விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டமத்திலே சனி பகவான் இருக்கின்றபடியினால விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். சனி பகவானினுடைய தோஷம் குறையும். பார்வதி அம்பாளை வழிபாடு செய்ய வேண்டும். பௌர்ணமி தினத்திலே பார்வதி அம்மானுக்கு லலிதா சகஸ்ரநாமம், அதெல்லாம் அந்த அளவுக்கு படிக்க தெரியாதுங்க எங்களுக்கு. எளிமையாக அபிராமி அந்தாதி தமிழில் இருக்கக்கூடிய அருமையான மந்திரம், இதை பாராயணம் பண்ணுங்க. இந்த குரு பயிற்சியினாலே அனைத்து நன்மைகளையும் பெறுவீர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மேலும் இந்த சமயத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பயிற்சி 2024 நன்மைகளை விளைவிக்க வேண்டும்படியாக இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்தி பூதம் த்ரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். குரவே நமஹ.
விசாகா நட்சத்திரே விருச்சிக ராசி ஜாதம். அனுராதா நட்சத்திரே விருச்சிக ராசௌ ஜாதம். ஜேஷ்டா நட்சத்திரே விருச்சிக ராசௌ ஜாதம். சமஸ்த காரிய ஆனுகூல்யதா சித்திரஸ்து. சமஸ்த மங்கள அனுகிரக பரிபூர்ண பிரசாத பல சித்திரஸ்து. இந்த குரு பயிற்சினாலே விருச்சிக ராசிக்காரர்கள் அத்துணை பேருக்கும் தேக ஆரோக்கியம், பரம சௌக்கியங்கள், தனதானிய சம்பத்து உயர்வு, உத்தியோகத்திலே உயர்வான அந்தஸ்து, திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், மேலும் வாழ்க்கையிலே லக்ஷ்மி கடாட்சங்கள் கிடைக்கும்படியாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். சிவாய நமக.